வணக்கம். பீகாரில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் உட்பட்ட பல முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளும் ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் நடத்திய மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ந்து மக்களவை ஒட்டுமொத்தமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒருபுறம் விவாதம் நடத்த கேட்டும் மறுபுறம் அவையை சீர்குலைத்தும் இரட்டை தரத்தை கடைபிடிப்பதாக அரசாங்கம் குற்றம் சாட்டிய போதிலும் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளில் இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு பிற்பகல் இரண்டு மணிக்கு அவை மீண்டும் கூடிய போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மக்களவையினுடைய மையப்பகுதிக்கு வந்து தேர்தல் ஆணையத்தால் தொடங்கப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தம் எஸ் ஐ ஆர் நடைமுறையை பற்றி விவாதித்து அதை திரும்ப பெறவும் கோரியிருக்கிறார்கள். அவைத்தலைவராக இருந்த திலீப் சைக்கியா எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்கள் இடங்களுக்கு திரும்பிச் சென்று அவை செயல்பட அனுமதிக்குமாறு பலமுறை கோரிக்கை விடுத்திருக்கிறார். போராட்டங்கள் தொடர்ந்தால் நாடாளுமன்றத்தினுடைய விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு உடனடியாக எழுந்து எதிர்க்கட்சிகளின் நடத்தையை கண்டித்திருக்கிறார். திங்களன்று நடைபெற்ற வணிக ஆலோசனை கூட்டக் குழுவில் முதலில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதம் நடத்தப்படும் என்றும் அதற்கான நேரமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எந்த விதியின் கீழ் விவாதம் நடைபெறும் என்பது மட்டுமே முடிவு செய்யப்படும். அவர்கள் இங்கு பதாகைகளை ஏந்தி வந்து விதிகளை மீறுகிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று கிரண் ரிஜிஜு கூறியிருக்கிறார். அவர்கள் விவாதம் கேட்கிறார்கள், நாங்கள் விவாதத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்றும், ஆனால் அவர்கள் சபையை செயல்படுத்த முடியாமல் அதை ஒட்டுமொத்தமாக அனுமதிக்காமல் இடையூறு விளைவிக்கிறார்கள் என்றும், அவர்களுடைய இந்த இரட்டை வேடம் தவறானவை என்றும், ஒருபுறம் அவர்கள் விவாதம் கேட்டு பின்னர் இதுபோன்ற கூச்சலை உருவாக்குகிறார்கள் என்றும் தெள்ளத் தெளிவாக அவர் கூறுகிறார். அரசாங்கம் தயாராக உள்ளது, ஆனால் எதிர்க்கட்சி நாடாளுமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறது என்று கிரண் ரிஜிஜு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே நாடாளுமன்றத்தினுடைய நேரம் வீணடிக்கப்பட்டதா என்று கேட்டால் எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவர்கள் பதிலளிப்பதற்கு எந்த விதத்திலும் தயாராக இல்லை. இவர்களுக்கு பெருமை சேரக்கூடிய விஷயங்கள், அரசாங்கம் நல்லது செய்த விஷயங்களை மட்டும் மிகப்பெரிய அளவில் பறைசாற்றுவதற்காக இதனை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக கிரண் ரிஜிஜு கூறுவதற்கான ஆபரேஷன் சிந்தூர் பற்றி முதலில் விவாதிக்க வேண்டும், அதன் பிறகுதான் மற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் விவாதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கிடையில் சபாநாயகர் ஜெகதீப் தன்கரை உடனடியாக ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாடாளுமன்றத்தில் எழுந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகள், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா இரண்டு அவைகளும் ஒட்டுமொத்தமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
காங்கிரஸ் உட்பட பல எதிர்க்கட்சி எம்பிக்கள் எழுந்து நின்று பீகாரினுடைய வாக்காளர் திருத்த சிறப்பு திருத்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், விவசாயிகளுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டும் என்கிறதை பற்றி மிகப்பெரிய அளவில் கூறியிருக்கிறார்கள். பகல்காமில் நடந்த தாக்குதலுக்கு இவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்பதும் தற்போதைய மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வருகிறது. அதை பற்றி தான் இந்த விவாதங்களும் பிரச்சனைகளும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு மே ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்களுக்கு ஆபரேஷன் சிந்தூரின் கீழ் ஆயுதப்படைகள் பாகிஸ்தான் பயங்கரவாத தளங்கள், பாதுகாப்பு நிறுவனங்களை தாக்கியிருந்தார்கள். இதில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக சபை கூடிய உடனேயே துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் கடல் வழியாக பொருட்களை எடுத்துச் செல்லும் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பரிசீலிப்பதற்காக ஒரு தீர்மானத்தை முன்மொழிய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த் சோனாவாலின் பெயரை அறிவித்திருந்தார். உடனடியாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து நின்று தங்கள் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். தலைவர் அவர்களை தாங்கள் இருக்கைகளுக்கு திரும்புமாறு வலியுறுத்தியிருந்தார்கள். உறுப்பினர்கள் தொடர்ந்து கூச்சலிட்டதால் ஹரிவன்ஷ் அவையை நாள் முழுவதும் ஒத்திவைத்திருக்கிறார். மாநிலங்களவை புதன்கிழமை காலை பதினொன்று மணிக்கு மீண்டும் தொடங்கும். ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனைகளுடைய முடிவில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுடைய பிரச்சனைகள் கேட்கப்படுமா, இல்லது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய நாங்கள் படைத்திருக்கிறோம், சாதித்திருக்கிறோம் என்பதை மட்டும்தான் கேட்க முடியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய தற்போதைய மக்கள் பிரச்சனைகளை பற்றி இவர்கள் நாடாளுமன்றத்தில் எப்பொழுது பேசப் போகிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.